ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு நல்லபடியாக நடக்க போறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு நாலு கிரகங்களோட சுழற்சிகள் தான் சொல்கிறது, குரு, சனி, ராகு, கேது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சுப கிரகம்னு கருதப்படக்கூடிய சு குரு பகவான் உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில், வருட ஆரம்பத்தில் மிதுனத்தில் வக்ரகதியில் இருக்கார். அப்புறம் மார்ச் மாதம் அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஜூன் மாதம் அவர் அப்படியே கடகராசிக்கு வந்து உச்சம் அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே வந்து அதிசாரமாக சிம்மராசிக்கு வர்றார் நவம்பர் மாதம். டிசம்பர் மாதம் அங்கேயே வக்ரம் ஆகிறார். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதே கும்பம் சிம்மத்தில் தான் இருக்காங்க. அவங்க டிசம்பர் மாதம்தான் மகரத்துக்கும் கடகத்துக்கும் வரப்போகிறாங்க. மகரத்தில் ராகுவும் கடகத்தில் கேதுவும் வரப்போகிறாங்க. சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி அதே இடத்துல தான் இருக்கார். அவர் எப்போ வக்ரம் ஆறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வக்ரம் ஆகிறார், டிசம்பரில் வக்ர நிவர்த்தி ஆறார். இதுதான் இந்த பிளானட்டரி பொசிஷன். அந்த வகையில் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மழை அமோகமாக இருக்கும். ஏன்னா இந்த ஏப்ரல் மாதம் பராபவ வருஷம் ஆரம்பிச்சிடுறது தமிழ். அந்த வருஷம் நல்ல மழை இருக்கும். டிசம்பர், நவம்பர், டிசம்பர், அக்டோபர் இதுலேருந்தே நல்ல அக்டோபர்லேருந்தே டிசம்பர் வரைக்கும் நல்ல மழை இருக்கும். எல்லா ஏரியாலேயுமே நல்ல ஒரு மழை சுபிக்ஷமாக இருக்கும். நிறைய பேர் எதிர்பார்க்குற மாதிரி இந்த கோல்டு ரேட்டு, தங்கம் விலை கண்ணா பின்னான்னு தான் ஏறும். ஏன்னா கடகத்தில் குரு உச்சமாகும் போதே கண்டிப்பாக, ஏன்னா தனக்காரகன் தங்கத்தெல்லாம் முதலீடு பண்ணுறவாலாம் நிறைய அதிகமாகிடும். அதனால் தங்கோட விலை ஏறிண்டு இருக்கும். இறக்கம்ங்கிறது கொஞ்சம் லைட்டாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ஏறிண்டே தான் இருக்கும். ஒன்றரை லட்சத்தை கூட தாண்டும் ஒரு பவுன் வந்து அந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட்காரங்கெல்லாம் கொஞ்சம் சூதனமாக இருக்கணும். அதேமாரி பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறவாள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெரிய முதலீடு பண்ணக்கூடாது. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போதே நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். நிறைய அரசியல் மாற்றங்கள் இருக்கும். அதேமாரி இழப்புகள் இருக்கும். திரை உலகம் சொல்கிறோம் பாருங்க, அதில் நிறைய இழப்புகள் இருக்கும். சாதனை நிறைய இருக்கும். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போடலாம். இந்த பதிவிலிருந்து நாங்கள் உங்களோட ஆன்மீக விஷயங்கள், சந்தேகங்களை தீர்க்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் ஆன்மீக விஷயமா கீழே எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். இந்த புத்தாண்டு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக அமையட்டும். அதே சமயம் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு மாதம் ஏற்றமும் ஆறு மாதமும் சுணக்கமும் இருக்கக்கூடிய ஒரு மாதம். ஆறு மாதம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஆறு மாதம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு மாறுறார், தனக்காரகன் மாறுறார். தனக்காரகன் மாறினாலே நமக்கு அந்த பொருளாதாரம் அப்படி இப்படி இழுபறியாக இருக்கும். கவனமாக இருக்கணும். ஏன்னா மாத ஆரம்பத்தில் உங்களுக்கு அற்புதமாக ரெண்டாம் இடத்துல தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூப்பராக இருக்கார். தனக்காரகன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் வக்ரகதியில் இருக்கார். அதுக்கப்புறம் மார்ச் மாதம் அவர் நிவர்த்தி ஆறுது, அற்புதமான பலன்கள். மார்ச், ஏப்ரல், மே. அடுத்து ஜூன்லேருந்து அவர் கடகராசியில் வந்து உச்சமடைகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சிகள் அதிகமாக எடுக்கணும். ஆனால் கொஞ்சம் லேசினஸ் வரும், அதெல்லாம் கொஞ்சம் ச அவாய்ட் பண்ணி போகணும். அடுத்தபடியாக அதிசாரமாக உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வருது, கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி வரும். மூன்றாம் இடத்தை விட நாலாம் இடம் பரவாயில்லைங்கிற மாதிரி. ஆனால் உங்களுக்கு இந்த சனி பகவான் ஆதரவாக இருக்கார். பதினோராம் இடத்துலேருந்து ஆதரவாக இருக்கார். அதுவே பெரிய பாக்கியம். அந்த வகையில் இந்த பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் சூப்பர். நம்ம ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஆறு மாதம் பரவாயில்லை, நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வுகள் எல்லாமே வரும். நல்ல நிதி நிலைமை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஜூனுக்கு மேலே கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதிலெல்லாம் ரொம்ப கேர் எடுத்துக்கணும். தனக்காரகன் வந்து கொஞ்சம் இதாகிடுறாரு, அதனால் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம். கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒன்று வேலை பளு அதிகமாகும், என்ன இல்லை வேலை குறையும், ரெண்டு இருந்தாலுமே பிரச்சனை உடல் ஆரோக்கியத்தில். ஏன்னா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ ஆறு மாதம் பரபரப்பாக ஒர்க் பண்ணுவேன், இல்லைன்னா வருமானத்துக்காக. அப்போ உடல் ஆரோக்கியத்தில் நம்ம கவனம் பண்ண மாட்டோம். அடுத்தபடியாக கொஞ்சம் சுணக்கம், அப்போ வீட்டிலே இருந்தால் அதே உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும். அப்போ கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில். அடுத்தபடியாக உத்தியோகம் கண்டிப்பாக ஏற்றம் தரக்கூடிய விதத்தில் இருக்கும். நல்லபடியாக உங்கள் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த ஒரு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அருமையாக கிடைக்கும். நல்ல ஒரு சனி பகவான் ஆதரவாக இருப்பார். ஏன்னா சனி பகவானுக்கு உழைச்சா ரொம்ப பிடிக்கும். அடுத்தபடியாக தொழில் தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்கிற மாதிரி போகும். ஜூன் வரைக்கும் நல்லபடியாக போகும். ஜூனுக்கு மேலே கொஞ்சம் ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும், புரியுது? அப்போ தான் நல்லது. ஆனால் கடன் வாங்குற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ப்ளீஸ் தயவுசெய்து அதை கேட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பகைருண ரோகாதிபதியே சுக்கிர பகவான் தான். ஸோ கடன் வாங்குறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது.
எவ்வளோ எவ்வளோ பேர் எவ்வளோ கடன் கொடுத்தாலும் உடனே உடனே வாங்கி வாங்கி சுவாகா பண்ணிடுவேன். அதுதான் தப்பு. கடன் வாங்குற விஷயத்தில் கவனமாக இருக்கணும், புரியுதா? அடுத்து படிப்பு, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மாணவ மாணவிகள் கரெக்டாக இருப்பீங்க. அதனால் ஓகே, சூப்பராக இருக்கும். அடுத்தபடியாக வெளிநாட்டு அன்பர்கள் அவங்களோட எண்ணங்கள்லாம் வெற்றி அடையும். அதாவது என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். சின்ன சின்ன தடை தாமதங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, நல்லபடியாக போகும். அடுத்தபடியாக சுப காரியங்கள் ஜூனுக்கு மேலே ஓரளவுக்கு உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புரியுதா? ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லபடியாக நடக்கும். அடுத்தபடியாக கணவன் மனைவி உறவு. என்றைக்குமே ரிஷபராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவி உறவு என்னதான் முட்டி மோதி இந்த ரெண்டு காளைகள் சண்டை போடும் பாருங்க ஸ்ட்ரென்னு என்ன அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து போவாங்க, இந்த ரெட்டமாட்டி வண்டி மாதிரி. அதுமாரி கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போகிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அரசியல்வாதிகள் ஜூன் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதெல்லாம் எலெக்ஷன் வந்ததுன்னா அதெல்லாம் பரவாயில்ல, பார்த்துக்கோங்க. ஆனால் ஜூனுக்கு மேலே உங்களுக்கு பெரிய பதவி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ என்ன, நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பின் மூலமாக நீங்கள் இதெல்லாம் வாங்கிப்பீங்க. அடுத்தபடியாக ரியல் எஸ்டேட், பெரிய முதலீடு வேண்டாம். பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்லா பண்ணணும், ம்ஹும். யோசித்து பண்ணுங்கள். நல்லா யாராவது ஆலோசகர்களை கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. அதேமாரி இந்த ஷேர் மார்க்கெட் ஓப்பனாக சொல்லணும்னா நஷ்டம்தான் ஆகும் கண்டிப்பாக. அதனால் ரொம்ப கேர் எடுத்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். இல்லைன்னா டக்குன்னு டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால் கவனமாக இருங்கோ. சரி, இப்போ மாத வாரியாக பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஓகே, உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிப்ரவரி மாதம் உங்களோட நிதி நிலைமை கொஞ்சம் அப்படியே ப்ளஸில் இருக்கும், அப்படியே ஓரளவுக்கு முன்னேற்றம், மைனஸ்லாம் கிடையாது, ப்ளஸ் தான். அடுத்தபடியாக மார்ச் மாதம் இடமாற்றம், கண்டிப்பாக ஒரு நீங்கள் வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகணும் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அதேமாரி வீடு மாற்றம், இந்த வாடகைக்கு இருக்கிறவாள்லாம் வீடு மாறணும்னு நினச்சா தாராளமாக இந்த மாதத்தை உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்தபடியாக ஏப்ரலில் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? மே மாதம் உங்களோட நிதி நிலைமை கொஞ்சம் அப்படியே நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும், அதாவது ஏணியில் கடைசி படியில் இருக்கும். அப்போ என்ன, நல்ல உயர்வாக இருக்கும், சரியா? அடுத்து ஜூன் மாதம் உங்களோட முயற்சிகளின் மூலமாக வெற்றி கிடைக்கும். ஜூலை மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தாய் வழி உறவுகள், மாமன்மார்கள், மைத்துனன்மார்கள் இவாளெல்லாம் ரொம்ப உங்களுக்கு சக்ஸஸாக இருப்பாங்க ரொம்ப. அடுத்தபடியாக ஆகஸ்ட் மாதம் தைரியம் மிகுந்த ஒரு மாதம், தைரியத்தோடு எல்லா வேலைகளையும் செய்வேன். அடுத்தபடியாக ஆக செப்டம்பர் மாதம், செப்டம்பர் மாதம் உங்களோட வாழ்க்கை துணை வழியை உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையை அழைச்சிக்கிட்டு அப்படியே ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக அக்டோபர் உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது நல்லது.
நவம்பர் மாதம் பாக்கியங்கள் நிறைந்த மாதம். நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு மாதமே இந்த மாதம் தான். அதாவது நல்லவைகள் நல்லவைகள் அனுபவிக்க வேண்டிய மாதம் இந்த நவம்பர் மாதம். டிசம்பர் மாதம் உங்களோட உத்தியோகம் ரொம்ப நல்லா இருக்கும். உத்தியோக மாற்றம், உத்தியோகத்தில் ஒரு ஏற்றம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமையும். அதேமாரி நட்சத்திர வாரியாக என்ன பலாபலன்கள் அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முயற்சிகளில் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும். அடுத்தபடியாக ரோஹிணி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த இடத்துல ரோஹிணிக்கு தான் இந்த வருஷம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். ஆனால் ரிஷபராசிக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஆனால் ரோஹிணி நட்சத்திரத்தில் வந்து கொஞ்சம் மனசில் அப்படியே ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா சில சமயம் டவுன் ஆகும்போது ஒரு விரக்தி வரும். அப்போ கிருஷ்ண பெருமானை வழிபாடு பண்ணுறது நல்லது. அதனால் கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு பண்ணுங்க. அடுத்தபடியாக மிருகசிரிஷ்டம் நட்சத்திரம் சூப்பர், நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் நல்ல ஏற்றம் இருக்கும், அற்புதமான ஒரு முன்னேற்றம். குரு பகவானை வழிபாடு பண்ணுங்கோ. குருவை வழிபாடு பண்ண பண்ண தனவரவு உங்களுக்கு தாராளமாக வரும். சரியா? ஆக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த வருடம் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்தேன்னா வெற்றி. அதே சமயம் ஒட்டுமொத்த ரிஷபராசி நேர்களும் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணும்போதே இந்த குரு பகவானோட அருள் திருவருளாக கிடைக்கும். பொருளாதாரம் ஏற்றமாக இருக்கும், உங்களுக்கு நல்லவை நடைபெறும். ஆக இந்த மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ண பண்ண இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.